கிறிஸ்துவில் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்க மாதத்தின் இரண்டாவது நாளாகிய இன்று அன்னை மரியாளுடைய பெற்றோர்களை பற்றியும் அன்னை மரியாளுடைய பிறப்பு நிகழ்வை பற்றியும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். கிபி 2ஆம் நூற்றாண்டில் யாக்கோபு எழுதிய முதல் நற்செய்தி கன்னி மரியாவுடைய பிறப்பு வரலாற்றை நமக்கு செய்தியாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எருசலேம் நகரில் வாழ்ந்த செல்வந்தரான யோவாக்கிம் என்கின்ற சுவாக்கின், அண்ணா இவர்கள் இருவருமே குழந்தை பேறு இல்லாமல் முதுமை அடைந்தார்கள் என்றும், ஏறக்குறைய 20 ஆண்டுகளுக்கு பிறகு அன்னை மரியாளை அவர்கள் பெற்றெடுத்ததாகவும், அந்த குழந்தை பாக்கியத்தை பெற்றதினால் அவர்கள் இறைவனுக்கு கொடுத்த வாக்குறுதி அன்னை மரியாளை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுப்பதாகவும், அவர்களுக்கு பிறந்த அந்த பெண் குழந்தைக்கு மரியா என்று பெயரிடுகின்ற பொழுது அந்த பெயருக்கு கடலின் நட்சத்திரம் என்ற ஒரு அற்புதமான சிந்தனை உள்ள பெயரையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஏறக்குறைய 3 வயது ஆகின்ற பொழுது அன்னை மரியாளை எருசலேம் தேவாலயத்திலே அர்ப்பணித்திருக்கிறார்கள் இந்த பெற்றோர்கள். அன்னை மரியாள் எருசலேம் தேவாலயத்திலே ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அந்த ஆலயத்திலே எபிரேய எழுத்துக்களை எழுதவும் வாசிக்கவும் கற்றுக்கொண்டார் என்றும், பழைய ஏற்பாட்டு நூல்களை படித்து அதிலிருந்த மெசியா பற்றிய வாக்குறுதிகளையும் பொருட்களையும் நன்கு அறிந்து கவனமுடன் மறைநூல் வாசகத்திற்கு செவிமடுத்து தன்னை இறைவனோடு இணைத்து கொண்டாள் என்பதுதான் இந்த செய்தி. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த சிந்தனைகளோடு நாம் இன்று அன்னை மரியாளுடைய பெற்றோர்களை பற்றியும் பிறப்பு நிகழ்வுகளை பற்றியும் சிந்திப்போம். யூத சமுதாயத்தின் கணக்குப்படி பார்க்கின்ற பொழுது திருமணமான தம்பதியர்கள் குழந்தை பாக்கியமில்லை என்றால் அவர்கள் இறைவனால் சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுவார்கள்.
எனவே சுவக்கின் அன்னாள் திருமணம் முடித்து ஏறக்குறைய 20 ஆண்டுகளாக குழந்தை பாக்கியமில்லாமல் அவர்கள் கவலைகளோடு கண்ணீரோடு இருந்தார்கள். இப்படி குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக அவர்கள் இறைவனிடம் வேண்டாத ஜெபமில்லை. ஜெபித்தார்கள், மன்றாடினார்கள். உண்மையில் சொல்ல வேண்டுமென்றால், ஒரு முறை சுவக்கினும் அன்னாளும் குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினால் அவர்கள் ஆலயத்திற்கு சென்று கடவுளுக்கு காணிக்கையிட முயற்சி செய்தார்கள். அப்பொழுது ஆலயத்தில் காணிக்கை செலுத்துவதற்காக இருக்கின்ற குருவானவர் சுவக்கினை பார்த்து, நீ கடவுளால் சபிக்கப்பட்டவன், குழந்தை பாக்கியம் இல்லாதவன், எனவே நீர் ஆலயத்தை விட்டு வெளியே சென்றால்தான் இனி வருகிறவர்களுக்கு என்னால் காணிக்கை செலுத்த முடியும் என்று சுவக்கினை அந்த குருவானவர் வெளியே அனுப்பிவிட்டார். மனமுடைந்து போன சுவக்கின் தன் மரியாள் தன் மனைவி அன்னாளிடம் கூட சொல்ல முடியாமல் தனிமையான ஒரு காட்டு பகுதிக்கு சென்று விட்டார். இது இவர்கள் இருவருக்குள்ளே மனக்கசப்பு, வேதனை. கணவனை பார்க்க முடியாமல் மனைவியும், மனைவியை பார்க்க முடியாமல் கணவனும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் அவர்கள் தவித்த தவிப்பு சொல்லொன்னா வேதனை. இப்படிப்பட்ட வேதனைகளோடுதான் சுவக்கின் இந்த காட்டுப்பகுதியிலே தன்னை கடவுளோடு இணைத்து கொண்டு ஆண்டவர் என்னை வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையோடு அங்கே சுவக்கின் ஜெபத்திலே ஈடுபட ஆரம்பித்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்ற பொழுது அன்னாள் தன் கணவன் வருவார் என்ற எதிர்பார்ப்போடு தன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பொழுது, கணவனுடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்ற பொழுது, யூதர்களுடைய முறைப்படி திருமணத்திற்கு முன்னதாக ஏதாவது ஒரு பெண்ணானவள் கருதரித்திருந்தாலோ அல்லது கணவனை அறியாமல் அந்த பெண்ணானவள் கருதரித்திருந்தாலோ அவளை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்ற யூதருடைய சட்டம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அன்னாள் தன்னுடைய இல்லத்திலே இருந்து கொண்டு ஜெபிக்க ஆரம்பிக்கிறாள். ஜெபித்துக் கொண்டிருக்கின்றவள் இறைவனிடம் விடாமுயற்சியோடு ஜெபிக்கிறாள். இப்படி ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அன்னாள் தன்னுடைய இல்லத்திலே ஒரு தோட்டத்தை அமைத்ததாகவும், அந்த தோட்டத்திலே மரம் செடிகள் அனைத்தும் வளர்ந்து வருகின்ற பொழுது சிட்டுக்குருவிகள் அந்த தோட்டத்திலே கூடுகள் அமைத்து அவைகள் முட்டைகளிட்டு குஞ்சுகள் பறித்து தன் பிள்ளைகளோடு அந்த சிட்டுக்குருவிகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்ததை பார்த்தாளாம். அப்பொழுது அன்னாள் ஆண்டவரை பார்த்து இவ்வாறு ஜெபிக்க கேட்கிறாள். இந்த சிட்டுக்குருவிகளுக்கு கூட திருமண பாக்கியத்தை நீர் நிறைவேற்றியிருக்கிறீர். இதோ நானும் என் கணவனும் பல ஆண்டுகளாக உம்மிடம் ஜெபிக்கின்றோமே, எங்களுக்கு ஏன் திருமணத்தினுடைய பாக்கியம் நிறைவேறாமல் போகிறது என்று சுவைக்கு அன்னாள் கடவுளை பார்த்து ஜெபித்திருக்கிறாள். இவ்வாறு இவர்கள் இருவருமாக ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இன்னொரு முயற்சியும் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அதாவது, ஆண்டவர் எங்களை குழந்தை பாக்கியத்தின் வழியாக ஆசீர்வதித்தால் எங்களுடைய தர்மம் தலை தோங்கி நிற்க வேண்டும் என்றும் எங்களிடம் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து கொள்வோம் என்ற எண்ணத்தோடு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது குழந்தை பாக்கியத்திற்காக தங்களிடமிருந்த செல்வங்களை பிறரோடு பகிர்ந்து அதன் வழியாக இறைவன் எங்களை குழந்தை பாக்கியத்தின் வழியாக ஆசீர்வதிக்க மாட்டாரா என்ற எண்ணங்கள் பல அவர்கள் உள்ளத்தின் ஆழத்திலே புரையோடியது. பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட சிந்தனைகளோடு இறைவனுடைய திட்டம் என்ன என்பதை பல நேரங்களிலே மனிதர்களாகிய நாம் மறந்து விடுகிறோம். சுவைக்கின் அன்னாள் நேர்மையானவர்கள், இறைவனுக்கு உகந்தவர்கள், மனதளவில் யாருக்கும் எந்த விதத்திலும் துரோகம் இழைக்காதவர்கள், தங்களுடைய சொல்லும் செயலும் இறைவனை நோக்கி மட்டும்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட சாபக்கேடு என்று பலர் நினைக்கலாம். ஆனால் இறைவனுடைய திட்டம் ஒவ்வொரு மனிதனுக்கும் தகுதியாக கொடுப்பார் என்பதை இந்த சுவைக்கின் அன்னாள் அன்னை மரியாளுடைய பிறப்பு செய்தியிலே நாம் காண முடிகிறது. உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம், அவளோ உன்னுடைய தலையை நசுக்குவாள், நீயோ அவளுடைய குதிங்காலை தீண்ட முயலுவாய் என்று அன்றே தந்தை கடவுள் அற்புதமாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இது அன்னை மரியாளுடைய பிறப்பு நிகழ்வை பற்றி சொல்லப்படுகிறது. எனவே தன் மகன் இந்த மண்ணுலகில் பிறக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஜென்ம பாவம் இல்லாமல் பிறக்கப் போகக்கூடிய இந்த பெண்ணானவளை, இந்த அன்னை மரியாளை யாருடைய தம்பதியருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை இறைவன் தேர்ந்தெடுத்து விட்டார். எனவேதான் இந்த சுவைக்கின் அன்னாளுக்கு அன்னை மரியாளுடைய பிறப்பின் செய்தி கொடுக்கப்படுகிறது. அதுவும் யாரால் என்றால், அன்னை மரியாள் தனிமையிலே தன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பொழுது கபிரியேல் வானதூதர் தோன்றி அன்னை மரியாளுக்கு இயேசுவினுடைய பிறப்பின் செய்தியை கொடுத்தது போல அதே கபிரியேல் வானதூதர் காட்டுப்பகுதியில் தனிமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சுவக்கினுக்கும் இல்லத்திலிருந்து கணவனுடைய வருகைக்காக காத்து கிடக்கின்ற அன்னாளுக்கும் இந்த கபிரியேல் வானதூதர் இவர்கள் இருவருக்கும் தோன்றி, உங்களை இறைவன் ஆசீர்வதித்திருக்கிறார், உங்களுக்கு ஒரு பெண் குழந்தையை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த மகிழ்ச்சியான செய்தியை கப்ரியேல் தூதர் வழியாக இறைவன் சுவைக்கினுக்கும் அன்னாளுக்கும் கொடுக்கிறார். இந்த மகிழ்ச்சியான செய்தி. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அனுபவங்கள் அனைத்தையும் நிச்சயமாக அன்னாள் தன் மகளாகிய மரியாளுக்கு சொல்லியிருக்கக்கூடும். ஏனென்றால் திருமணம் முடித்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்றும், கணவன் அறியாமல் ஒரு பெண்ணானவள் கருதரித்திருக்கின்றாள் என்றால் அவளை கல்லால் எறிந்து கொல்லக்கூடும் என்ற செய்தியை கூட ஆலயத்திலே யூத சட்டத்தை படித்திருந்தாலும் தாயானவள் அவளுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பாள் நிச்சயமாக. எனவேதான் திருமணம் முடிந்து பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த எலிசபெத் அம்மாளை அன்னை மரியாள் ஓடோடி சந்திக்கப் போகிறாள். இறைவன் கபிரியேல் தூதர் வழியாக அவளுக்கு இயேசுவின் பிறப்பின் செய்தி சொல்லுகின்ற பொழுது, இது எங்கனமாகும், நானோ கணவனை அறியேன் என்று கூட அன்னை மரியாள் சொல்லுகிறாள். இந்த நிகழ்வுகளை எல்லாம் அன்னை மரியாள் இளம் வயதிலிருந்தே தன் பெற்றோர்களிடமிருந்து பெற்றிருக்கின்றாள். அன்னை மரியாள் எப்படி ஆலயத்திலே காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டாளோ அதேபோல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 12 வயதிலே தேவாலயத்தில் தேடிச் செல்லுகின்ற பொழுது அன்னை மரியாளிடம் சொன்ன வார்த்தை, இயேசு, நான் என் தந்தையின் இல்லத்தில் இருப்பேன் என்று உங்களுக்கு தெரியாத என்ற கேள்வி கேட்கிறார். இன்னும் ஆழமாக சொல்ல வேண்டும் என்றால், அன்னை மரியாள் தன் தாயிடமிருந்து பெற்ற, தன் பெற்றோரிடமிருந்து பெற்ற நற்குணங்கள், அதாவது பிறருக்கு உதவ வேண்டும் என்ற அந்த நல்ல எண்ணங்களை அன்னை மரியாள் தன் பெற்றோரிடமிருந்து பெற்றதினால்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைமகன் இந்த மண்ணுலகிலே முதல் புதுமை நிறைவேற்றுவதற்கு இந்த தாயானவள் காரணமாக காணப்பட்டாள். கானாவூர் திருமணத்திலே ரசம் தீர்ந்து விட்டது என்று தன் மகனிடம் பரிந்து பேசி அந்த குடும்பத்தின் பிரச்சனைகளை ஒட்டுமொத்தமாக தீர்த்து வைத்தாள் அன்னை மரியாள். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுதான் அன்னை மரியாளுடைய பெற்றோர்களுடைய வரலாற்று நிகழ்வாகவும் அன்னை மரியாளுடைய பிறப்பின் செய்தியாகவும், இந்த அன்னை மரியாள் தன் பெற்றோர்களிடமிருந்து பெற்ற அந்த நற்பண்புகளை தன்னுடைய வாழ்க்கையிலே எப்படி அவள் பயன்படுத்தி இருக்கிறாள் என்பதை இன்று நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த வணக்க மாதத்தின் இரண்டாவது நாளிலே நம்முடைய புனித பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிற பொழுது, தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்று நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த தாயானவள் ஜென்ம பாவம் இல்லாமல் பிறந்தவள். 20 ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாத பெற்றோர்களுக்கு இறை திட்டத்திலிருந்து ஒருபொழுதும் விலகாமல் ஆண்டவரையே கரம் பிடித்து வாழ்ந்த அந்த பெற்றோர்களுக்கு பிறந்தவள் தான் இந்த அன்னை மரியாள். இதோ ஆண்டவருடைய அடிமை என்று தன்னை தாழ்த்தி கொண்டவள் தான் இந்த தாயானவள். இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த தாயினுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த வணக்க மாதத்தின் 2வது நாளிலே நம்முடைய பயணத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது இந்த அன்னையினுடைய பாத சுவடுகளை பின்பற்றி நாமும் பயணிப்போம். அவள் கொடுத்த வாக்குறுதி, தன் மகனுக்கும் தந்தைக்கும் கொடுத்த வாக்குறுதியை போல நாமும் அவளுக்கு அதே வாக்குறுதியை கொடுப்போம். அப்பொழுதுதான் நாம் இந்த தாயினுடைய சிறந்த பிள்ளைகளாக வாழ முடியும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம் இந்த வணக்க மாதத்திலே.
வாழ்க வாழ்க வாழ்க.